ஹலோ மக்களே, welcome back to our channel.
This is Karthika.
This is Vishnu. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மலைக்கோயில் வந்திருக்கோம். மலைக்கோயில் சிதறால் இருக்குல்ல, Kanyakumari மாவட்டத்தில் சிதறாலில் அமைந்திருக்கும் மலைக்கோயிலுக்கு வந்திருக்கிறோம்.
நாங்க மட்டும் வரல.
நாங்கள் மட்டும் வரல, நான் பின்னாடி ஒரு 3 அண்ணன் தெரியுது பாருங்க.
பேக்ல ஒரு
சரியா, அவனுங்க கூட தான் வந்திருக்கோம். இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கோம். கரெக்டாக டைம் என்ன ஆகுது? கரெக்டு 2 மணி ஆகுதா? கரெக்டாக டைம் என்ன ஆகுதுன்னா 2 மணி. இந்த 2 மணிக்கெல்லாம் மோஸ்ட்லி யாருமே மேலே வரமாட்டாங்க. இங்கே பார்த்து மணி 2:11 ஆகுது. 3 3:15 கீழே இறங்கிடணும். ஏன்னா அவங்க அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். யாராவது இங்கே வரீங்கன்னா நீங்கள் ஒரு 3 மணிக்கு மேலே வரதா இருந்தால் வராதிங்க, சரியா? ஏன்னா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. 3:15க்கெல்லாம் மேலே விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வர்றதா இருந்தால் காலையில் ஒரு 9 மணிக்கு மேலே வாங்க. ஈவினிங் வந்து ஒரு 3:30க்குள்ளாடி வாங்க, சரியா? ஒரு 2 மணிக்கெல்லாம் மேலே ஏறிட்டிங்கன்னா ஒரு 3 மணிக்கெல்லாம் கீழே இறங்கிடலாம். அந்த மாதிரி வாங்க. அதே மாதிரி கப்பிள்ஸ் வந்தாலும் சரி, ஃபேமிலியாக வந்தாலும் சரி, ஆதார் கார்டு கொடுக்கணும். மேரேஜ் ஆன புருஷன் முன்னாடி வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு பேரோட ஆதார் கார்டு காட்டணும். லோக்கல் பசங்க வந்தாலும் இப்போ ஆதார் கார்டு கேட்குறாங்க. நாங்கெல்லாம் வந்து லோக்கலில் வந்து ஆதார் கார்டு கேட்குறாங்க. அப்புறம் வேறு என்னது, வெளியில் இருந்தாலும் ஆதார் கார்டு கேட்பாங்க. கப்பலாக வந்தாலும் இப்போ ஆதார் கார்டெலாம் கேட்குறாங்க. ஃபோன் நம்பர் அதெல்லாம் வாங்குறாங்க, சரியா? ஸோ அதனால் வரும்போது ஆதார் கார்டு மறக்காமல் எடுத்துகிட்டு வாங்க. சரி, ஓகே. முடியல, பாதி ஏறும்போதே தள்ளுது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. கார்த்திகெல்லாம் ஃபஸ்ட் டைம் வரா. அதான்
நான் எல்லாத்தையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போறேன்.
என்னது வாழங்காயா? வேறு வேலை இல்லையா உனக்கு? சரி, ஓகே, பார்ப்போம். இங்கே இரு. ஒரு எத்தனை எத்தனை ஸ்டெப் ஏறி இருப்ப? வெள்ளம் தீர்க்காத லாஸ்ட் நீ தானே போயிடுவு.
500 500.
500 மீட்ரு.
500 ஸ்டெப்பு.
500 ஸ்டெப்பு குண்டா எங்கே இருக்கு நீ?
500 ஸ்டெப்பு.
ஓகே, இங்கே பாருங்க, நிறைய பேர் 3 மணிக்கு முன்னாடி எல்லாரும் கீழே வர ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் கீழே வர ஆரம்பிச்சிட்டாங்க, சரியா? ஓகே, வாங்க. நம்ம இப்போ தான் மேலே போயிட்டுருக்கோம். கார்த்தி, எப்படி இருக்கு?
என்ன? ரொம்ப சூப்பரா இருக்கு.
இது ஆக்ஷன் மேடம், இது ஆக்ஷன்.
வெளியே விட்டு பாருங்க.
வரடா.
ஆக்ஷன். ஐயோ.
டேய், இன்னும் நான் ஒரு ചെറിയ സംഭവം வச்சுக்கிறேன். என்ன கார்த்திகை நான் எனக்கு ஒரு டாஸ்க் கொடுக்க போறேன், சரியா?
ആര് ആദ്യം?
ஆறு ஆദ്യം உருண்டு தாழ இறங்கணும்.
ഞാൻ പയ്യെ വരുவேன்.
நான் சொல்லி தரேன், சரி. என்ன மேட்டர்னா, அவளுக்கு ஒரு டாஸ்க்கு. அவள் வந்து இன்னைக்கு ஒரு கேரக்டரா, அவள் இன்னைக்கு ஒரு கேரக்டராக வந்து நடிக்க போகிறான், சரியா? அவள் எனக்கு ஒரு கேரக்டர் நடிக்க போகிறான். என்ன கேரக்டர்னு தெரியுமா? இந்த திமிரு படம் பார்த்துருக்கீங்களா? திமிரு படத்தில் இலை இசுக்கு அவளை பேருந்துடுறா.
சரி.
ஆகாசு.
மூஞ்சி கட்ட மாட்டேங்கிறேன்.
காட்டு வர மூஞ்சே காட்டு வர.
ആകാശ് ആകാശ്.
டேய் இந்திரி, அது ஈஸ்வரி பிக் அதுனே.
ஈஸ்வரி.
ആമാ.
ஏல மாமா, ஏல இசுக்கு.
எல்லாம் இசுக்கு என்ன நீ?
ആ ക്യാരക്ടർ ഇന്ന് ഫുള്ള് കാർത്തിക ചെയ്യാൻ പോണ്.
ஆமா, இவங்க எல்லாம் யாருன்னு சொல்லு.
അതില് വിനായക ആയിരുന്നറിയാമാ?
ഞാൻ
ഇവ വിനായകമേ അനീഷ് ആ സാധനം. ഇതില് മൂത്ത അണ്ണ നീ, മൂത്ത അണ്ണ കേള് പറഞ്ഞ കേള്.
ഞാൻ
മൂത്ത അണ്ണ നീ, രണ്ടാമത് അണ്ണ നീ.
നീ പതുക്കെ ശ്വാസം വലിച്ച് സംസാരി.
എന്തൊരു അമ്മ മുടിയില്ല. എന്തൊരു സംഭവം എന്ന് വെച്ചാൽ ഇവക്ക് ഞാൻ അതിപ്പം ടാസ്ക് സ്റ്റാർട്ട് ചെയ്യും.
6 കിലോമീറ്റർ കഴിഞ്ഞിട്ട് സ്റ്റാർട്ട്.
സ്റ്റാർട്ട് ചെയ്യുമ്പോഴത്തേക്കും അവൾ ആ ക്യാരക്ടറിൽ അഭിനയിക്കും.
ആ
അപ്പോൾ ഒന്ന് രണ്ട് ഡയലോഗെല്ലാം ഉണ്ട്, അതെല്ലാം ഞാൻ പറഞ്ഞുതരാം. അതുപോലെല്ലാം നീ പറയണം. എന്താ ഓക്കെ,
ശരി വിട്. നാണോ അവന്? നാണമാ.
ഇതുപോലെ ചെയ്യണം, ശരിയാ?
ഓക്കെ ഓക്കെ, നിങ്ങൾ ചെയ്തോ, വീഡിയോ എടുക്കാം.
ശരി. വാലാങ്കോട്ട തന്നെ ഉടച്ചു തിന്നിട്ടിരിക്കേ.
உடைக்க முடியல.
വാലാങ്കോട്ട അറിഞ്ഞൂടി നിങ്ങൾ തല്ലുകാന്ന് പറയുമോ? വാലാങ്കോട്ടെന്ന്.
வாலாங்கொட்டை
ഇപ്പൊ பாருங்க, எங்க வந்தாலும் இந்த பறக்கி தின்ற விஷயம் மட்டும் மாறாது. பறக்கி தின்ற விஷயம் என்னது நல்லா இருக்கும்?
நல்லா இருக்கும். வாலாங்கொட்டை.
வாலாங்கொட்டையா?
ஐயோ.
மொத்தம் சதைச்சிடாத, மெதுவா தட்டு. இப்படியா பருப்பு எடுப்பாங்க? நான் எடுத்துறேன்வா, பருப்பு நான் எடுத்துறவா. இதுதான் வாலாங்கொட்டை. வாலாங்கொட்டைன்னா நாங்கள் வந்து தள்ளுக்கான்னு சொல்லுவோம், சரியா? இதுதான் தள்ளுக்கா. எங்கள் ஊரில் தள்ளுக்கான்னு சொல்லுவோம், இது வாலாங்கொட்டைன்னு சொல்லுவாங்க, சரியா? மேட்ரு என்னன்னா, ஸ்கூல் ஞாபகம் தான் வருது. இந்த ஸ்கூல் பக்கத்தில் ஒரு சின்ன மரம் நிற்கும், சின்ன குட்டியாக இருக்கும். இந்த மரத்தோடையும் ரொம்ப கட்டும் குட்டியாக இருக்கும். அந்த மரத்தில் தான் நாங்கள் வந்து வாலாங்கொட்டை பறித்து சாப்பிடுவோம். அது எப்படின்னா, கரெக்டாக பறக்கி வச்சுருப்போம். இன்ட்ரோல் பீரியட்னா இன்ட்ரோல் பீரியடில் நாங்கள் பறக்கி வச்சுருப்போம். பிடி பீரியட்லாம் போவோம்ல, அந்த பீரியடில் வந்து என்ன பண்ணுவோம்னா, நேராக கிரவுண்டில் கொண்டு போய் அடித்து உடச்சி அதை வச்சு சாப்பிட்றது. பறக்கிட்டு வந்து உடைப்போம், உடச்சி இதை பிடிச்சி தின்றது.
ஆமா.
அதுக்கப்புறமா வந்து கிரவுண்டில் தேங்காய் மரம் நிற்கும். என்ன பண்ணோம், காஞ்சி தேங்காய் விழும் தெரியுமா, அந்த தேங்காவை எடுத்து உடச்சி அதை தின்றது. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவோம். அது பிடி பீரியடில் மோஸ்ட்லி இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். எல்லோரும் பிடி பீரியடில் ஃபுட்பால் விளையாடுவாங்க, பேஸ்கெட் பால் விளையாடுவாங்க. நாங்கள் இந்த மாதிரி தின்னு தின்னு விளையாடிட்டு இருப்போம். இந்த சாப்பிட்ற விஷயம், இந்த வாலாங்கொட்டை, இந்த புளிச்சிக்காய், இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இப்போ தான் வருது. அதான் இதை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துச்சு. ஆனால் அது கொஞ்சம் பச்சையாக இருக்குது, கொஞ்சம் கூட காஞ்சிருந்தா உடைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்க, ரொம்ப பச்சையாக இருக்குங்க, ரொம்ப பச்சையாக இருக்கா? காஞ்சிருந்தா சூப்பராக இருக்கும். பாதி நடந்து மேலே வரைக்கும் வந்துட்டோம். டேய் விக்கி, நீ எப்போ இங்கே வருவ?
ഞാൻ എല്ലാ ആഴ്ചയും വരും.
வார வாரம் வருவோம், அப்படி தானே? இவன் வீடு, சாரி, இவனுக்கு வீடு இங்கே பக்கத்தில். அவன்கிட்ட தமிழில் பேசுகிறேன், உங்கள்கிட்ட மலையாளத்தில் பேசுகிறேன். அவனுக்கு வீடு இங்கே பக்கத்தில் தான். இந்த ஒரு இறக்கம் இறங்கினா அந்த பக்கத்தில் தான் அவன் வீடு. மேடம், நீங்கள் எதுவும் வந்திருக்கீங்களா?
நோ.
இந்த பக்கம் வந்ததே கிடையாது, அப்படிதானே? சின்ன வயசுல கூட வந்தது கிடையாதுல்ல? திருப்பரப்பெல்லாம் எப்போ வந்திருக்க?
അഞ്ചാം ക്ലാസ്.
அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போதா? அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது வந்திருக்கேன்.
ஆமா
வேறு மாத்தூர் தொட்டிப்பாலம் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் தான் வந்திருக்கேன். இதெல்லாம் எப்படி வந்தது? ஸ்கூல்லேருந்து டூர் வந்தது.
ஆமா, டூர் வந்தப்போ வந்தது. அன்னைக்கு சொன்னேன்ல மாத்தி தொட்டிக்கொள்ள வீடியோல.
ஆ ஆ
அதுதான்.
அல்லாமல் வந்தது கிடையாது.
இல்ல.
சரி, ஓகே ஓகே. நாங்கள் எங்களோட ஸ்பாட் இதுதான். மோஸ்ட்லி முன்னாடி என்னோடய டிக்டாக் வீடியோஸோ இல்லைன்னா என்னோடய இன்ஸ்டா வீடியோஸெல்லாம் பார்த்தவங்களுக்கு தெரியும், நான் அபிஷேக் அபிலாஷ் ஃபுல் டைம் இதுக்கு கீழே இல்லைன்னா இந்த இடத்துல மேலே இங்கே இருந்தால் ஃபுல் டைம் வீடியோ போடுவோம். மலைக்கோயில் என்ன சொல்கிறது, மலைக்கோயில் அது ஒரு கன்னியாகுமரியோட தனி ஒரு சம்பவம் தான் இல்லையாடா? அது தனி ஒரு சம்பவம் தான் அது. இந்த ஏரியாவும் நல்லாயிருக்கும். வெயில் இருக்குது, நல்ல வெயில் அடிக்குது சரியா, செம்ம வெயிலாக இருக்குது, சூடாக இருக்குது.
കാമാന
ஆனால் எங்களுக்கு வந்து வெயில் அந்தளவு உள்ளே வரல. அதுக்கு காரணம் என்னென்னா இங்கே ஃபுல்லாகவே மரம். இந்த மரம் எல்லாமே வந்து இப்போ பார்த்தீங்களா, இப்போ வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சா திடீர்னு நிழலாச்சா, இதுக்கெல்லாம் காரணமே இந்த மரம் தான். மரம் நட்டு விட்ருக்காங்க. நான்லாம் சின்ன வயசில் வரும்போது எத்தனோண்டு எத்தனோண்டு இருக்கும். ஆனால் இப்போல்லாம் வந்து சூப்பராக இருக்குது. மேலே வர்றவங்களுக்கெல்லாம் போகிறவங்களுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும். என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே கொண்டு வந்தது வந்து என்னோடய கசின் ஒரு அண்ணன் தான் கூட்டு வந்தான். கொண்டு வந்து மலையிலேருந்து கீழே இறங்க விட்டு பயங்காட்டி கொண்டுட்டான் என்ன. அழுது புரண்டு கீழே ஓடிருக்கேன். டாஸ்க்கு இப்போ விநாயகர் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ல இருக்காரு. சரி வாங்க போ, மேலே போ, மேலே போயிட்டு மற்ற விஷயங்களை பார்ப்போம்.
ഇതിനൊന്നും എടുത്തിട്ടില്ലെന്ന് പറയാൻ.
சரி, ഞാൻ അതിനെ മാത്രം സൗണ്ട് കൂട്ടി.
അത് വേറെ.
കഴിഞ്ഞ വ്ളോഗിനകത്ത് ആ ഒരു മിനിറ്റ് കട്ട് ചെയ്യാൻ കാരണമുണ്ട്. ഈ വ്ളോഗിനകത്ത് കട്ട് ചെയ്യാൻ പറ്റൂല.
ഇവന് പ്രശ്നമില്ല.
ഇത് കഴിഞ്ഞ് നേരെ തൃപ്പുറം പോയി ഫ്രീ ആയിരിക്കാനില്ല. അവിടെ പോയിട്ട് ടയർഡായി ഇവിടെ പറഞ്ഞതിനേക്കാളും എക്കോ അടിക്കലേണ്ടാ, சூப்பரா எக்கோ அடிக்கும். நாங்க முன்னாடி ஃபுல்லா அபிஷேக் வரமாண்டா. நாங்க நிறைய போட்டோ இங்க எடுத்திருக்கோம், நிறைய வீடியோ இங்க எடுத்திருக்கோம். என்ன சொல்றது, அதெல்லாம் பழைய பழைய இன்ஸ்டா டிக்டாக்ல போட்ட அக்கௌண்ட்ல எல்லாம் ஏகப்பட்டது கிடக்கும். அங்க അവിടെ തന്നെ டான்ஸ் எடுக்கணே, அந்த இடத்துல காமிச்சு விடு. அந்த இடத்துல தான் டான்ஸ் எல்லாம் எடுப்போம், டான்ஸு ஃபோட்டோ. சரி ஓகே, இங்கே போதும் நமக்கு. நேரே நீ மேலே மேலே போவோம் வாங்க. இங்கே இன்னும் நேரே இன்னும் டைம் ஆயிரும்.
അത് ഈ വഴി പോവാം.
மேலே போவோம். எப்படி இருக்கு வியூ பாயிண்ட்?
2:45.
குட்டா நல்லா இருக்கா? ഇവിടെ ജാസ്തി வரும், சூப்பராக இருக்கும். ആരെ ഓർമ്മ വരും?
ராத்திரி வரணுமா? அதனால ராத்திரி வந்து அடிப்படையாக இருக்குங்கடா. நைட்டு இந்த வியூ மேலே விட மாட்டாங்க. ஆனால் நைட்டு இந்த வியூ பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக லைட்டு அப்படி இருக்கும். அந்த நிறைய சர்ச் இருக்குல்ல, சர்ச்சில் உள்ள குருசு அதெல்லாமே மேலே தெரியும். அதெல்லாம் சூப்பராக இருக்கும். நாங்கள் இங்கே நின்று பார்க்க மாட்டோம். எங்கே அங்கே பக்கத்தில் வீட்டில் ஒரு மலை உண்டு அங்கே பக்கத்தில். அந்த மலையில நின்று பார்த்தா இதோட கொஞ்சம் கம்மியான ஹைட்டு தான் அங்கே தெரியும். சூப்பராக இருக்கும் அந்த வியூ பாயிண்ட்டும். அது நாங்கள் நைட்டு போயிருக்கோம். அதெல்லாம் நம்ம அந்த ஏரியா சூப்பராக இருக்கும். அந்த ஏரியா தான் செம ஒரு அட்வென்ச்சரான ஒரு ட்ரிப்புன்னு தான் சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். இதை பொறுத்த வரைக்கும் பார்ப்போம். ஏரியா அவனை வெள்ளம் மாறியாடா வா, நேரம் ஸ்பீடாக வாடா.
காணும்.
டேய் மெயின் விஷயம் என்னன்னா, இவ்வளோ வெயில் அடிக்குது பாறை, சரி அவ்வளோ வெயில் அவ்வளோ இது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உங்களுக்கு காட்டி தரேன் வாங்க. எங்களுக்கு இதெல்லாம் பார்த்து வந்து சாதாரணமான விஷயம். ஸோ அதனால யாரும் உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து இதெல்லாம் கொஞ்சம் இதாக இருக்கும். இங்கே பாருங்க தண்ணியை பார்த்தீங்களா? இந்த தண்ணி வத்தவே வத்தாது, என்ன பண்ணாலும் வத்தாது, அப்படியே கிடக்கும். பாறையில் ஊற்று தண்ணி அப்படியே இருக்கும், வத்தவே வத்தாது. நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம். நான்லாம் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கேன், சொன்னேன் இல்லை, அந்த டைம்லேருந்தே பார்த்துட்டு இருக்கேன். அப்படியே இருக்கும், செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்குல்ல. வத்தவே வத்தாது இந்த தண்ணி, வத்தவே வத்தாது, வத்துனதே கிடையாது. தர தெரிஞ்சதே கிடையாதுங்க. வத்துச்சுன்னா என்ன என்ன ஒரு ரெண்டு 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 கட்டு கீழே இறங்கும், மூணு கட்டு கீழே இறங்கும். என்ன வெள்ளை கலர்ல இருக்குல்ல, இந்த இடம் வரைக்கும் தண்ணி வரும். அதுக்கடுத்து ரெண்டு கட்டு கீழே இறங்கும், அடுத்து மேலே ஏறும். அப்படிதான் இருக்கும் தண்ணி, அப்படியே தான் இருக்கும். குளம் மாதிரி கிடக்கும், இந்த பக்கம் இருக்குல்ல அந்த மாதிரி இருக்கும் தண்ணி. என்ன முன்னாடி எல்லாம் நல்லா கிளீனா இருந்துச்சு, இப்போ வந்து கிளீனா இல்லை. நீங்க பார்த்துட்டீங்களா இந்த தண்ணியை? பார்த்துக்கோங்க, நல்ல நீட்டான தண்ணி. ஆனால் யாரும் இறங்க மாட்டாங்க, உள்ள யாரும் இறங்குனது கிடையாது, இறங்க மாட்டாங்க யாருமே. வாங்க அந்த வீடியோக்கு போவோம். என்ன நினைக்கிற மலைக்கோயிலை பற்றி?
ஒன்றும் நினைக்கல. ஃபர்ஸ்ட் டைம்னால கால் நல்லா வலிக்குது.
ஃபஸ்ட் டைம் இல்லை, நீ எப்போ வந்தாலும் கால் வலிக்க தான் செய்யும்.
அப்படியா?
எப்போ வந்தாலும் கால் வலிக்க தான் செய்யும். ஏன்னா இந்த மலை வந்து ரொம்ப ஏத்தமாக இருக்கும்.
டெய்லி டெய்லி வந்தா மலைக்கோயில் வரணும்னா ஈவினிங் இல்லைனா மார்னிங் வரணும்.
நீ மற்றபடி இந்த மலை வந்து ரொம்ப ஏத்தமாக இருக்கும்.
இங்கே வரணும், இல்லைன்னா ரொம்ப ஏர்லி மார்னிங் வரணும்.
இனி மேலே தான் இருக்குது கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம். இனி மேலே போனதுக்கப்புறமா தான் அங்கே ஒரு கோயில் இருக்குது, அப்புறமா ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துக்கு ஒரு கதையே இருக்குது. எங்கள் தாத்தாலாம் சொல்லி தந்திருக்காங்க அந்த கதையெல்லாம் வச்சு. இனி அந்த கதையை உங்களுக்கு சொல்லி தந்துட்டு அந்த கோயிலையும் காட்டிட்டு மேலே உள்ள வியூ பாயிண்டையும் காட்டிட்டு நேராக இந்த விளாகை ஸ்டாப் பண்ணிட்டு, சாரி இந்த விளாகை ஸ்டாப் பண்ணிட்டு நேராக கீழே போவோம்.
நாங்க பார்க்கவே இல்லை.
ஓகே வாங்க மேலே போகலாம். நீ நேராக மேலே போயிட்டு அங்கே ஒரு விஷயங்கள் இருக்குது காட்டலாம். வா வா போவோம் வா.
இல்ல, உன்னை கூட்டிட்டு இங்க வர்றதுக்கே இந்த பாடுன்னா நீ வேற எங்கேயாவது அட்வென்ச்சர் டிப் எல்லாம் நம்ம கூட்டிட்டு பண்ணா அவ்வளவுதான்.
அதெல்லாம் நான் வருவேன்.
வருவா வருவா. இதுக்கே மூக்கு தள்ளுது.
இதுதான்
இங்க போ, உள்ள போ, போ அங்க போ. பாருங்க, இதுதான் குகை. சரியா? இந்த இதுக்கு உள்ளடி போனா அந்த பக்கமா வரலாம். இது பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. நாங்கள் சும்மா அதில் வந்துட்டு கொஞ்சம் டயர்டா இருக்கும்போது வந்து உட்காரதுக்கு யூஸ் பண்ற இடங்கள். இப்படி வந்து உட்காந்துருப்போம். கொஞ்சம் நல்லா இருக்கு இந்த ஏரியா. நீ இங்கேருந்து நேராக கீழே இறங்கணும். இந்த கீழே தான் உங்களுக்கு வியூ பாயிண்டே இருக்கு. வாங்க காட்டுறோம். கீழே தான் மாசா இருக்கும் வியூ பாயிண்ட். சரி, என்ன இருக்குல்ல, இதுதான். இது வந்து கொஞ்சம் சிற்பங்கள், செவுத்துல சிலைகள்,
யாருக்கு നിനക്കൊക്കെ സിനിമയ്ക്ക് ചാൻസ് കൊടുക്കണം.
இது புத்தர்கள், சில புத்தர்கள்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களோட கல்வெட்டு. இது ரொம்ப டேமேஜ் ஆகி, நல்ல டேமேஜ் ஆகிருக்குடா மூக்கெல்லாம். முன்னாடியெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. இது நிறைய இடங்கள்ல நான் ஒண்ணே ஒன்று சொல்கிறேன், அது தப்பா சரியான்னு எனக்கு தெரியாது. நிறைய இடங்கள்ல பார்த்துருக்கோம், கிரில் அடிச்சிருப்பாங்க. நிறைய இடங்கள் இந்த மாதிரி இடத்துல கிரில் அடிச்சிருப்பாங்க.
கிரில் அடிக்கணும்.
இங்கேயும் அடிங்க, கிரில் அடிங்க. யாரும் தொட்டு பார்க்க வேண்டாம். இதெல்லாம் அழிஞ்சதுன்னா பாத்தீங்களா, சொல்லி வாயில தொட்டு பார்க்கறது அதான், தொட்டு பார்க்கறது தப்பெல்லாம் கிடையாது.
இது எத்தனை வருஷத்துக்கு முன்பு உள்ளது?
கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் கை உள்ள போறது அளவுக்கு தொட்டு பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது.
இது 56 வருஷம். உள்ளதுடா.
ஏன் சொல்றேன்னா, இந்த இடத்துல கிரில் எல்லாம் போட்டீங்கன்னா இதெல்லாம் அழியாம அப்படியே அழகா இருக்கும், சூப்பரா இருக்கும். எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாம அழகா இருக்கும். வருங்காலங்களில் நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல நிறைய சுற்றுலா தலங்கள் வர்றதுக்காக நான் வேண்டிக்கிறேன்.
ட்ரெயின் பண்ணிக்கிறேன்.
அதான் நல்லா இருக்கு. ஆனா இந்த கட்டு இதெல்லாம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு.
Paid promotion.
ஆமா ஆமா, குடுக்குறாங்க.
மலைக்கோயில், மலைக்கோயில் பெய்டு ப்ரொமோஷன் நல்லா இருக்கு.
பெய்டு ப்ரொமோஷன்.
இனி நீங்க பார்க்க போறது தான் ஒரு அழகான வியூ பாயிண்ட். தள்ளு தள்ளுடி. வாங்க, இனி நீங்க பார்க்க போறது தான் ஒரு அழகான வியூ பாயிண்ட். இந்த வியூ பாயிண்ட்ல தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க போறோம். அழகா இருக்கும். என்ன சொல்றது, ஒரு கொன்றுவேன், சும்மா இரு.
நான் ஏறட்டா உன் முதுகுல?
தள்ளு. அப்பா பைத்தியக்காரி.